மாட்டை வித்துரு. அது ஏன் என் மாட்டையை சுத்தி சுத்தி வர்ற நீ? ஏன் சுத்தி வர்ற? என் மாட்டுல என்னடா பிரச்சனை உங்களுக்கு? என்னடா பிரச்சனை? ஏன்டா என் மாட்டை மாட்டை சுத்தி வர்றீங்க? ஆ? சொல்றாங்க வனத்துறை சொல்றேன் போன வாரம், வித்துரு, நீ வித்துட்டு எங்கேயாவது போயிரு. ஏன் ஏன் இந்த மாட்டுல உனக்கு என்ன பிரச்சனை? இந்த மாடு இருக்கிறதுனாலதான் மலைவாழ் மக்கள் வாழ்றாங்க. இந்த ஆடு மாடும் இருக்கிறது அவனுக்கு பிரச்சனையா இருக்கு. அந்த ஆடு மாடையும் அவன்கிட்ட இருந்து புடுங்கிட்டா அந்த மலையை புடுங்கிடலாம், மலையை புடுங்கிடலாம். மலையை புடுங்கிட்டா என்ன பண்ணலாம்? ஜப்பானுக்கு கல்குவாரிக்கு வித்துடலாம். ஜப்பானுக்கு இப்ப மலை மரக்கண்டு வச்சுட்டு தர்றாங்க பாருங்க. ஜப்பான் நிதி உதவியோடு, ஜப்பான் நிதி உதவியோடு மரம் வைக்கிறோம். எதுக்கு மரம் வைக்கிற? ஜப்பான்ல மழை பெய்யணும்னா மரம் வைக்கணுமா? எங்க? நம்ம சத்தியமங்கலத்துல. அப்ப சத்தியமங்கலத்துல மழை பெய்ய எங்கடா மரம் வைக்கிறது? முட்டா பயல்களா, எங்கடா மழை வைக்கிறது? எங்க வைக்கிறதா சொல்றா? ஒரு நல்ல வனத்துறை சொல்றா. நான் செத்து போறேன்டா காந்தி சொல்லிக்கிட்டா சொல்றா. ஏண்டா சத்தியமங்கலத்துல மழை பெய்யணும்னா ஜப்பான்ல பெய்யணும்னா சத்தியமங்கலத்துல மரம் வைக்கணும். சரி, சத்தியமங்கலத்துல மழை இல்ல, நான் எங்க போய்டா மரம் வைக்கிறது? எங்க போய்டா வைக்கிறது? ஏன் கேனப்பாய ஊர்ல கிறுக்கு பாய நாட்டா மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சிறப்ப கழட்டி அடிக்கிறதுக்கு ஆள் இல்ல. ஆ?